தொடங்குவதுடன் உலகளாவிய நிதி நெருக்கடி ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது வேலையின்மைக்கு வழிவகுப்பதுடன் கடன், பணவீக்கம் மற்றும் நிலையற்ற பொருளாதார அமைப்புகள் பற்றிய உலகளாவிய கவலைகளை இந்த தீர்க்க தரிசனம் பிரதிபலிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டைப் பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறுவதால் பலரும் அதை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இச்சூழலில் பாபா வாங்காவின் கணிப்புகளை நம்புவோருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு பீதி அளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. லேட் பைபிள் வெளியிட்டுள்ள தகவல்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஏற்படக்கூடிய கடுமையான நிதி நெருக்கடி குறித்து பாபா வாங்கா அளித்துள்ள விளக்கம் மிகவும் விசித்திரமானதாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி உலகெங்கிலும் உள்ள டிஜிட்டல் மற்றும் பிசிக்கல் மணி சிஸ்டம்ஸ் இரண்டும் ஒரே நேரத்தில் சரிந்து போகும் என்றும் அதுவே இந்த பண நெருக்கடிக்கு வழிவகுக்கும் என்றும், இந்த கணிப்பு உண்மையாகும் பட்சத்தில் வங்கிகளின் நெருக்கடி, நாணய மதிப்பிழப்பு மற்றும் சந்தை பணப்புழக்க குறைவு போன்ற நிகழ்வுகளுக்கு வழிவகுத்து உலகளாவிய பொருளாதாரத்தில் அதன் தாக்கத்தை ஒரு சங்கிலி தொடர் போல ஏற்படுத்தும் என அஞ்சப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் தங்கத்தின் விலை உச்சம் தொடும் என்று பாபா வாங்கா கணித்துள்ளார். இது முதலீட்டாளர்கள் மற்றும் பொருளாதார வல்லுநர்கள் மத்தியில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலக பொருளாதாரம் குறித்த கவலைகள் அதிகரித்து வரும் இச்சூழலில் இது ஒரு எச்சரிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. பொருளாதார வல்லுநர்கள் பாபா வாங்காவின் கணிப்பை வழக்கம் போல் போலி அறிவியல் என்று கூறி நிராகரிக்கின்றனர். இருப்பினும் பலருக்கும் இந்த கணிப்பின் கால நேரம் ஆச்சரியத்தையும் அச்சத்தையும் அளித்துள்ளது. ஏனென்றால் அண்மையில் சந்தையில் ஏற்பட்டுள்ள ஏற்ற இறக்கங்கள், தொழில்நுட்ப நிறுவனங்களில் ஆட்குறைப்பு நடவடிக்கை மற்றும் புவிசார் அரசியல் நிச்சயமற்ற தன்மைகள் ஆகியவை பாபா வாங்காவின் எச்சரிக்கையுடன் ஒத்துப்போவதாக கருதப்படுகிறது. மூன்றாம் உலகப் போர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கும். இதனால் உலக நாடுகளிடையே பதட்டங்கள் அதிகரிக்கும். அது மட்டுமின்றி தைவானை சீனா கையகப்படுத்தும் என்றும் ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான நேரடி மோதல் உண்டாகும். இவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை விட அதிக சேதத்தை ஏற்படுத்தும் என்று பாபா வாங்கா முன்கூட்டியே கணித்துள்ளார். உதாரணமாக போர் தொடர்பான விஷயங்களை எடுத்துக்கொள்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகப்பெரிய போர் ஒன்று தொடங்கப் போகிறதாம். அது கிழக்கில் தொடங்கும். படிப்படியாக உலகின் பிற பகுதிகளுக்கும் விரிவடைந்து செல்லுமாம். பின்னர் மேற்கு மிகப்பெரிய அழிவை சந்திக்கும் என குறிப்பிட்டுள்ளார். இதில் மேற்கில் ஆதிக்கம் செலுத்துபவை என வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஓஷியானியா ஆகியவற்றை சொல்லலாம். உதாரணமாக America, England, France, Germany, Australia ஆகியவை ஆகும். அதுவே கிழக்கில் ஆதிக்கம் செலுத்துபவை என ஆசியா, மத்திய கிழக்கு, கிழக்கு ஐரோப்பாவை சொல்லலாம். உதாரணமாக ரஷ்யா, உக்ரைன், சீனா, ஜப்பான், வடகொரியா, தென்கொரியா, India, Pakistan, Iran, Israel, Saudi Arabia உள்ளிட்ட நாடுகளை சொல்லலாம். அப்படி பார்த்தால் தற்போது ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர்தான் பெரிய தலைவலியாக தொடர்கிறது. பெரிய அளவில் பொருட்சேதமும் சர்வதேச வர்த்தகத்தில் கரும்புள்ளியாக இருந்து வருகிறது. ஒருவேளை இந்த போர் அடுத்த ஆண்டு விஸ்வரூபம் எடுக்குமா?